இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பூ புதுசாக பார்க்குறேன் நான். பால் ஷேப்பில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பாருங்கள், பால் ஷேப்பில் இருக்குது. ஸோ வந்து குட்டி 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 பூக்கள் இருக்குது. ஸோ எல்லோ, ஐ மீன் கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குது. நல்ல பெரிய மரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த பூ பார்த்துருக்கீங்களா? பாருங்க, பிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து இதுலேருந்து இந்த சைஸுக்கு வருது பூ. ஸோ தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த பூவை பார்க்குறேன். இந்த மாதிரி இருக்குது மரம், பெரிய மரம். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? மரமாக இருக்குது. ஸோ என்ன பூனே தெரியல இது. நான் வந்து நல்லா பார்க்க சூப்பராக இருக்குது இந்த பூ. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூவை பார்த்ததே கிடையாது. இது அப்படியே இதெல்லாம் உதிர்ந்தா அந்த கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது. மரம் ஃபுல்லாகவே ஏதோ பால் பாலாக வந்து அடுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது உங்களுக்கு. பாருங்க, தெரியுதா? என்ன பூன்னு எனக்கு தெரியலப்பா. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள்.